இங்கே பாருங்க, சாயந்தரத்து நேரத்தில் மொக்கு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இங்க பாருங்க, காலையில் பறிக்கிறதுக்கே தெரிய மாட்டேங்குது, சின்ன சின்னதாக இருக்குது. சாயந்தர நேரத்தில் பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மொக்கு இருக்கு பாருங்க. அழகா அப்படியே மொட்டு மொட்டு மொட்டா தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
அது
இங்க பாருங்க, இங்க இருந்து பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ பெருசு பெருசா இருக்குன்னு. அஞ்சு நிமிஷம் தான் பறிச்சேன். இங்க பாருங்க, போடுறேன்.
எரியுது.
இங்கே பாருங்க, அஞ்சு நிமிஷம் தான் பறித்தோம், எவ்வளோ மொக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நூறு கிராம் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டு.
கட்டுனேன், கட்டினா மூணு முழம் பூ இருக்கும் வந்துச்சு. எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். Okay bye.